ஐயோ வாங்க.
எதுக்கு அது என்னத்துக்கு
சொல்ற வாங்க.
இருடி, என்ன கொள்ளையில போறவள எதுக்கு நீ இப்படி போற?
ஐயோ ஆண்டி, அது பத்தாது, அதை விடுங்க. முயல் கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
யாரு?
யார்? எங்க அம்மே தான். அம்மே, அங்க பாத்தீங்களா தெய்வங்க போட்டோ? எங்க ஒண்ணுத்தையும் காணாமே.
ஏய், கண்ணுக்கு திங்கிறதுக்கே அலையாத சாத்திரம் எங்கவா? எத்தனை தெய்வத்தை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறான். பரவாயில்ல காலா.
ஆனா இருந்தாலும் எங்க அம்மாக்கு பக்தி. அது என்ன என்ன காட்டி எடுத்தீங்க அங்க?
விபூதி.
அது எங்க அம்மையை தான் எடுத்துடணும், நீங்க எடுக்க கூடாது அப்படி.
ஆள் இல்லை யாருன்னா சாமி கோயில்ல வந்து கீழே இருக்க ஆள் வேணா எடுத்து பூசலாம். பூசாரி தான் எடுத்து பூசணுங்கிறது கிடையாது. என்ன குழம்பு வச்சிருக்காங்க, என்ன அடுப்பை கழுவி கவுத்துருக்கான். ஏன்டி ஏய்?
ஒண்ணுமே கேட்கலையே.
ஒடியாந்து இழப்பே வாங்கி போச்சு நாகரிகமாவா.
ஐயோ இருக்குன்னு தான் நினைச்சேன்.
வீட்டு வா. கடவுளே கடவுளே, என்னன்னு தான் அப்பா இருக்கிறோம். ஏய் உங்க அம்மா, நான் சொல்றேங்க, உங்க அம்மா அடுப்பு வந்து சோறாக்க மாட்டாளா?
ஆட்டி இங்க ஒண்ணுமே இல்ல. ஆக்குவாங்க.
எங்க ஆக்கியிருந்தா ஒண்ணு கூட இல்லை பாரு. ஒரு பூனைக்கு வைக்க கூட இப்படி சாப்பாடு இல்லை. நீ இத்த தண்டி ஆணையாட்டம் வந்துட்ட.
ஒருவேளை எங்க அத்தை வீட்டுக்கு போயிருப்பாங்களா?
யார் வீட்டுல?
எங்க அத்தை வீட்டுக்கு.
செல்லக்கிளி வீட்டுல.
ஆ.
போங்க.
தேங்காய் திருவி போடணும் பொரியலுக்கு. நீ அதை அமுத்தி இதை அமுத்துனா என்ன பண்ண முடியும்? பொரியல் எல்லாம் செய்ய முடியும். அப்ப தண்ணி வத்தட்டு இரு.
3.
அந்த முட்டையை எடுத்துட்டு வந்தீங்கன்னா முட்டையை உடச்சி இது பண்ணிக்கலாம்.
தண்ணி வந்துட்டோம். எங்கடி
ஐயோ பாக்கியம்.
ஏண்டி மூஞ்சில தானே ஊத்துன்னு சொன்னமா?
ஏண்டி நீ தேங்காய் வேற அரைச்சு ஊத்தணும்.
வாசம் நல்லா இந்தாடி, எதுக்கு மூஞ்சில தெரிச்ச?
ஐயோ பாக்கியா, எப்படி வந்த? வா பாக்கியா, வா உள்ள வா.
யார் மூஞ்சில ஊத்துனா?
அம்மே நீங்க மோசம் அம்மே.
யார் மூஞ்சில ஊத்துனா?
வா பாக்கியா உள்ள வா. வா பாக்கியா வா உள்ள வா.
வா வா வா. நாகரிகமலா வா நீ எப்போ வந்த? குழம்பு வைக்கணும்.
என்னடி ஒரு மரியாதை இல்லாம வரலாம்.
நீ அங்க வந்து ஒளிஞ்சிருந்து பாத்தியா?
ஒளிஞ்சிருந்து பார்க்கல, வாசம் அடிக்குதுன்னு பார்த்தா.
அந்த வாசனை வைக்கிறதுக்குள்ளதான் வந்து வீட்டுக்குள்ள பூந்துட்டாடி. நான் கூப்பிடவே இல்லடி. இதுக்கு தான் பக்கத்துல குடியே இருக்க கூடாது.
அவளா
அவளாவே வந்துட்டா. இப்ப நீ வர்றது என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா?
நான் சொல்லல சிலைக்கு.
இன்னைக்கு அடுப்பே பத்த வைக்காம இருந்திருப்பேன்.
ஏடி அப்ப நம்ம வீட்டுக்கு வந்ததுனால அடுப்பு பத்த வைக்க முடியாது. என்ன சிலைக்கலையா?
நாங்க வந்து அப்படித்தானே சொல்றேன்.
இல்ல நீ அவளை மாதிரி மாறுற சிலைக்கு வேண்டாம்.
நானா வந்தவங்களை ஏண்டி வந்தேன்னு நீ கேக்குற.
ஆமா ஏண்டி
சரி வாங்க, வா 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 சாமி வாங்க.
பேசிருக்காதீங்க, நீ போய் சாப்பிடலாம்.
என்ன சாப்பாடு தான்.
வாடி.
வா சாமி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு முட்டை முட்டை சவுண்டு கேட்டுச்சு.
இங்க பாரு வாங்கி வச்சிருக்க மாதிரி. எங்கடி முட்டை காணோம்? முட்டை காணோம்.
ஐயோ முட்டை ஏண்டி உடச்சு பொரியலு கூத்துன்னு சொல்லி போட்டு அங்க போய் முட்டையை காணும்னு சொன்னீங்கன்னா
இங்க பாரு, இங்க உடச்சு ஊத்திட்டு இருக்காங்க.
இவ என்னடி சமைக்கிறா?
காலையில எந்திரிச்சா வந்துடுறாளுங்க.
வந்த அடுப்படியில் ஒரே அலப்பறடி.
எந்த வீட்டுல என்ன பண்ணை நடக்குதுன்னு காலையில எந்திரிச்சா வந்துடுறாங்க.
சரி இன்னைக்காவது அங்கங்க ஊர் ஊரா நம்ம சுத்திட்டு இருக்கிறோம், இன்னைக்காவது நிம்மதியாக ஏதோ ஒன்று ஆக்கி சமைச்சு சாப்பிடலான்னு அடுப்பை தான் பற்ற வச்சேன். க்ரௌடை பாரு, ஒரு ரவுண்ட் அடிக்க சொல்லு க்ரௌடை.
அங்க காமிச்சிட்டு வந்துருமா. ஆறு ஆறு இருக்காங்க.
செல்லக்கிளிக்கு புது பானை வாங்கி கொடுத்தேன் பாக்கியா. அந்த பானையில சாம்பார் வச்சு கொடுன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஓ ஓ ஐயோ, நேரம் கத்தியில குத்திருங்க.
எனக்கு தெரியாது இந்த பானையில சாம்பார் வைக்கிறதுன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஸ்ட்ராங்கான பானை தான்.
நாகரிக மாலா வந்திருக்கிறான்னு செம்மொழி அரிசி 25 கிலோ மூட்டை எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆக்கி போட அவளுக்கே சரியா போயிடும்.
தூக்குங்க.
ஆமா,
என்ன பச்சை குழந்தைய நீ உன்னை தூக்குறதுக்கு?
பானை எப்படி இருக்குது? மண் பானை.
நல்லா தான் இருக்குது.
மண்பானை அவ வாயாட்டமே வச்சுக்கணும்.
வாங்குறவங்க கையில வாங்கணும் பானைய.
இந்த பானை எவ்வளவு?
இத்தனை பேர் இந்த கலக்கு கலக்குனா குழம்பு கூலாவே ஆயிரும்.
350 ரூபா.
இந்த பானை எவ்வளவு?
350 ரூபா.
இந்த பானை.
ஆ
ஆனா அங்க ஒரு பானை வித்துச்சு 400 ரூபா சொன்னாங்க.
நீ கடை மாத்தி போயிருப்ப. நீ
இல்லடியே,
எந்த கடையில என்ன விற்கணும் எனக்கு தானே தெரியும்.
அது எதுக்கு சிரிக்கிறா? அவளை பார்த்தாவே சிரிக்கிறேன்.
அவ என்னை பார்த்தா சிரிப்பா.
ஆ
இந்த பானை 350 ரூபா சொன்னாலுங்களா?
ஆமா,
அங்க ஒரு பானை வந்து 400 ரூபா சொல்றாங்க.
கொஞ்சம் பெருசா இருக்குமோ என்னமோ.
பைப் இருக்குது
ஆ பானையில பைப்பு வச்சு
அடியில வச்சிருக்காங்க, திறந்து விட்டோன்னு. இது சாதா பானை, அது பைப்பு வச்சனால 50 ரூபா சாஸ்தியா.
குழம்பு அப்படி திருவி விட்டு ஊத்திக்கலாம், கரண்டி தேவையப்படாது.
ஊத்திக்கலாம். கரண்டி போட்டுலாம் பண்ண தேவையில்ல.
வாயை கூட திறந்து வச்சுக்கிட்டோம்னா குழம்பு உள்ள போயிடும்.
அடி உங்க அதுதான் உங்க மூளையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையானா நல்லா தண்ணி ஊத்தி வறுத்து தாண்டி திங்கணும்.
இந்த மாதிரி பானையை எங்கேயாவது பார்த்துருக்கிறியா நீ?
2 மணி நேரம் வறுக்கணும்.
அது தண்ணி ஊத்தி வைக்கிறதுடி.
தண்ணி ஊற்றி வைக்க, அப்புறம் குழம்பு ஊற்றி வச்சா அதுலயே அப்படியே பிடிச்சிக்கலாங்கிறாங்க.
ஆமா, அதெல்லாம் கிடையாது. இவ கிடக்கிற இவ சும்மா ஏதாவது ஒண்ணு சுத்திட்டு கிடப்பா.
அந்த பொரியல் நீ சாப்பிட்டுருக்கிறீங்க.
இல்லை இல்லை,
அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போடு.
தண்ணி ஊத்தி வைக்கிற பானையில குழம்பு வைக்கிறதாமா அப்படியே திருவி விட்டா புடிச்சுக்கிறது.
கேபேஜ் இருக்குல்ல, கேபேஜ் அப்படி இப்படியா கட் பண்ணி
என்ன கலக்கும்? என்னென்ன பேசுவாளோ பேசுவாங்களோ.
அதுல பிளைன் பிடிக்குமா உனக்கு? பிளைனா அப்போ விட்டுடி, பிளைனா பிடிக்குமாமா?
பிடிக்கும்.
இங்கிட்டு கிட்ட வாமா.
போம்மா.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செல்லக்கிளி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். கலாமா வீட்டுக்கு தான் வந்தோம். அடுப்பாங்கரை நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சுன்ட்டு. அதனால அங்கே சமைக்கல போகல, இன்றைக்கி இல்லை, எப்பயுமே இல்லையாட்டுக்கு. அதனால இல்லை மானத்தை வாங்கலை விடுங்க. அப்புறம் சரி சொல்லிட்டு செல்லக்கிளி அம்மா வீட்டுக்கு போகலான்னு வந்தோம். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முட்டை. இது என்ன பொரியல்மா?
இது வந்து குடமிளகு இருக்கு இல்லையா?
தள்ளிக்குங்க, அங்கனே நின்னா எப்படி தெரியும்?
குடமிளகு இருக்கு இல்லையா?
கொடை மிளகா.
குடமிளகாவை குட்டி குட்டியா கட் பண்ணி நம்ம உப்புமாக்கு தாளிக்கணும் பாரு, வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அதே மாதிரி தாளித்து இந்த குடமிளகாயும் போட்டு தாளித்து வெந்ததுக்கு அப்புறமா முட்டையை உடச்சி வச்சு மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு கிளறினோம்னா சூப்பராக இருக்கும்.
ஓ ஓ. சரி, அப்போ கிளறுங்க, அடி பிடிச்சிட போகுது. இவ்வளவு செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை சட்டி.
ஐயோ நீ கிளற அதை குழஞ்சு போயிடுறதுனால எங்க இருக்கேன்னு நான் சொல்கிறேன்.
ஏண்டி ஏண்டி குளிக்காதவளே, குளிச்சுட்டு வந்திருக்கிற என்னை கலர்னா குழஞ்சு போயிருக்கிற, குழையாம அப்படியே பச்சையா திருப்பி ஆடு மாடா.
கரண்டி கரண்டி போட்டு நோண்டிக்கிட்டே
இந்த சட்டி எங்க வாங்கல செல்லக்கிளி?
பூ மார்க்கெட்ல.
இங்க கோயம்புத்தூர்ல தானா?
ஆமா, கோயம்புத்தூர்ல தான்.
ஓ ஓ.
காந்தி பார்க்லேயே விற்கிறேன்.
சட்டி வாங்கி கொடுத்தது நானு. எங்கிட்ட கேளு, காந்தி பார்க்கல சலோனா பியூட்டி பார்லர் இருக்கு தெரியுமா? நம்ம போவோமே ஐப்ரோ பண்றதுக்கு, அவங்க கடைக்கு கீழே இருக்குது.
ஆமா, 85 சைஸ்,
மண்பானை செய்யற இடமே அங்கதான் இருக்குது.
95 85 சைஸ்.
எது அதெல்லாம் தெரியல பாக்கியா. சட்டி இல்லடி, சட்டி.
கத்திரிக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு அப்புறம் ஒரு கூட கூட இப்போ கிளறா பாருங்க. அடடா, சாதம் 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 சாதம். சாம்பாரா புளிக்குழம்பா?
சாம்பாரடி.
ஆ,
பருப்பு ஊத்தி இருக்கிறேன்ல பாரு, கண்ணை திறந்து பாரு, பருப்பு ஊத்தி இருக்கிறேன் பாரு.
சிவப்பாவே இருக்குதா? அதனால தெரியல.
தேங்காய் அரைச்சி ஊற்றணும்ல பாக்கியா, அதுக்குள்ளதான் வந்துட்டீங்களே.
பரவாயில்ல, ஊற்ற மாட்டியா
ஊற்றுவேன் ஊற்றுவேன், பொறுமையாக ஊற்றுவேன்.
கலா, அதை ஸ்பீடு பண்ணி விடு கலா.
குழம்பையா?
இல்ல இல்ல, பக்கத்துல பொரியல.
ஆ ஆமா, நேரம் ஆகி போச்சு.
ஆமா, நேரம் ஆகி போச்சு. தாளிச்சு கொட்டுறதுக்குள்ள.
ஸ்பீடா இல்லாம என்ன கிடக்குது?
ஆமா, இது பண்ணு.
கிளறு கிளறு
தாளிச்சு கொட்டுறது குழஞ்சு போச்சு காயே.
மிக்சி போடுறதுக்குள்ள ஒரு நாயத்தை உங்ககிட்ட கேட்குறேன். இவளுக்கெல்லாம் வராளுகன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஊருக்காச்சும் போயிருப்பேன்ல.
இவளுக்கு வரான்னு தெரிஞ்சுதான் நானே வீட்டை விட்டுட்டு போயிருப்பேன்டி.
எல்லாம் அளவளவாக போட்டு கம கம கமன்னு சாம்பார் வச்சு கேபேஜ் பொரியல் வச்சு நமக்கு கிடைக்காது போல இருக்குது. அது இவன் என் வீடே வேற கூட்டிகிட்டு வந்திருக்குமா நாகரிகமாளாத போனுங்கன்னு போட்டையா அவளுக்கு நீ
நாகரிகமாலா அப்படி சொல்றேன். அதனாலதான் அரிசிக்காருக்கு போட்டு எதுக்குடி சிரிக்கிற?
நிம்மதியா ஒரு நாள் நிம்மதியாக நம்மளாம் என்ஜாய் பண்ண முடியல.
மான கெட்டவளே, நான் மனசார திங்களான்னு நினைக்கும் போது என் வீட்டுல இப்படி பட்டையை போட்டு உட்காந்துருக்கிறீங்க நீங்க.
சரி சரி, கிளறு கிளறு, நல்லவதான் நீ கிளறு.
ஆமா, சோ ஒரு நல்லது உள்ளதை ஆக்கி திக்க முடியல உங்ககிட்ட.
மிக்சி போடுறக்குள்ள இன்னொரு நாயத்தை நான் சொல்கிறேன்.
உனக்கு நிறைய நாய் இருக்குது சொல்லு.
பவளக்குடியும் கூட சேர்ந்து வந்திருப்பாள் இருக்குது.
எல்லாருமே தான் வந்திருக்காளுங்க. இது இப்போ எப்படி குக்கர்ல வைக்கிறதா வெடிக்கிறதானே எனக்கே தெரியல.
ரெண்டு பெரிய குக்கரில் வச்சாதான் வேலையாகும் இன்னைக்கு.
பாத்திர கடைக்கு போயிட்டு வரட்டா?
ஏன் என் வீட்டில் இருக்கிற குக்கரு?
பெரிய பாத்திரம் தான் வேணும், அதெல்லாம் பத்தாது.
என் வீட்டில் எல்லா பொருளும் இருக்குது.
அடி 25
நான் சமைக்கிறது இல்லடி, ஆனால் எல்லா பொருளும் வாங்கி வச்சிருக்கிறேன். வந்து பாரு நம்ம வீட்டில் வா.
பார்க்க இப்ப நேரம் இல்லை, அடி பிடிச்சிரும்.
ஏன் அப்போ கிளறு. மிக்சி போடுறதுக்குள்ள இன்னொரு நாயம் பேசிக்கிறேன் நான்.
பூராத்தையும் நீயே கீழே தள்ளி நாய நாயத்தை எல்லாத்தையும் நீயே தள்ளு.
ஏண்டி?
என்ன ஏண்டி?
ஐயோ கடவுளே, என்னத்த சொல்றது என்னத்த பண்றது போ.
இதுக்கெல்லாம் ஒரு முடிவு மக்கள் தான் சொல்லணும். எங்க போனாலும் இந்த பாக்கியத்து கூட சேர்ந்து சுத்தி ஒரு வாரமா எங்கேயுமே நல்ல சோறு இல்லைன்னு இன்னைக்கு தான் நான் வந்து அடுப்பத்த வச்சேன். இப்படி லைன் கட்டி நிக்கிறீங்க.
ஏண்டி, நான் தெரியாம கேட்கறேன். அவன் அவன் வீட்டுல மாதிரி குண்டான டாரக்கு டாரக்குன்னு சொரண்டி சொரண்டி அவன் சோறு போடுற, என்ன அப்படி பேசுற?
எவன் போட்டா?
ஏடி கொரட்டு கொரட்டு, எவடி கொரட்டு கொரட்டுன்னு போட்டவளை கேளுடி.
ஆமா, சக்காலத்துக்கு
உன் சம்மந்தி அந்த வேலை பண்ணியிருப்பா.
யார் நானா? சீ சீ சீ,
ஒன்னதாடி
விடிய விடிய இல்ல
அந்த மானங்கட்டத்தன வேலை நான் செய்ய மாட்டேன்.
ஒன்னதாடி சாட பேசுறா.
விடிய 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 சக்காலத்து கோரக்கு கோரக்குன்னு முடிச்சுக்கிட்டு இருந்தவன்.
நீ அடி, உன்னை கண்டாலே சாட பேசுறாளே.
கலரு அடி பிடிக்குது.
முடிச்சாலும் கிடக்குது.
இந்த சைடு போ. பல்லு விளக்குனியா இல்லையா காலையில?
அம்மி, நான் உங்களை பார்க்க வந்தேன் அம்மி.
காலையில பல்லு விளக்குனியா இல்லையா?
தங்கம், இப்படி குழம்பு வைக்கும் போது இப்படி வந்து நாலு பேர் பார்த்தா ருசியே கொடுக்காது சாமி.
என்னவோ அதிசயமா இவங்க தான் சோறாக்குற மாதிரியும் குழம்பு வைக்கிற மாதிரியும். என்ன
குழம்பு வைக்கட்டும், சட்டியில என் பேரை போட்டு வணக்குறாங்களே, அது எதுக்குடி?
என்னது
என்னோட பேரை போட்டு சட்டியில வணக்கு வணக்குன்னு வணக்குறாளுக.
உன் பேரை போட்டு
பவளக்கொடினாளுக. அதனாலதான் நான் எட்டி வந்த வீட்டை விட்டு.
மிக்சியை போட்டு நிறைய வைக்கிட்டு வா. என்னவோ நம்ம வீட்டுல சோறு இல்லாத மாதிரியும் இவரு இன்னும் 7 ஏக்கருக்கு பயிரடி வா இந்த பக்கம் வா.
இன்னும் எங்கதான் என்னை போக சொல்றேன், எனக்கு ஒன்றும் புரியல.
நம்ம வீட்டுல இன்னும் சோறு குழம்பு இல்லாத மாதிரியும், நம்ம இன்னும் சோறு ஆக்காத மாதிரியும், நம்ம இன்னும் கறி எடுக்காத மாதிரியும், நம்ம இன்னும் மீன் எடுக்காத மாதிரியும். ஆ
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் மாயனூர்ல இருந்து 5.5 கிலோ மீன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், நம்ம தான் வாங்கினோம். தின்னு நீயே தெரிச்சிச்சு எல்லாத்தையும்.
எல்லாம் வாயை கழுவு. இதெல்லாம் என்னைய பத்தி பேசி பேசியே ஏன் தான் இப்படி ஆக்குறேன் என்னை எனக்கு தெரியல.
என்னடி இப்போ நான் 5 கிலோ எடுத்தானே இல்லை?
5.5 கிலோ மீன் எடுத்துச்சு.
ஆமாம்,
எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணது போக 5 கிலோ.
5 கிலோ. ஆ
5 கிலோ மீனை கொண்டு வந்து நேற்று 2 கிலோ குழம்பு வச்சேன். ஆடின்னு தான் ஒரு பேச்சுக்கு கூப்பிட்டேன்.
ஆற
எல்லாரும் வந்துட்டாளுகளே லைனு கட்டி.
பேசுகிற பின்ன அதுக்கு தான் ஊட்ட மாற்றுங்கிற, நீ மாற்ற மாட்டேங்கிற.
சட்டி என்னது இத்தனூண்டு சட்டி, இத்தனூண்டு
ஆ எப்போ சொல்லு, அது பத்து மாதிரி உனக்கு பாப்போம்.
பேசுற பின்ன அந்த சட்டியில குழம்பு வச்சுட்டு ஒரு பேச்சுக்கு பக்கத்துல இருக்கிற ஆளுகளே வாங்கடின்னு தான் கூப்பிட்டேன்.
ஆ
சட்டி காலி, எல்லாம் காலி.
ஆட்டங்காலி படுதா காலிங்கிற மாதிரி எல்லாம் காலி.
ஒரு நேரம் கூப்பிட்டாலும் ஒரு சிப்பம் போட வேண்டியதா இருக்குதுடி பாக்கியம்.
அப்புறம் அடுத்தவங்க உங்களுக்கு பேசுகிறாங்க என்ன இதெல்லாம்
ஏன் பேர் சட்டியில போட்டு வணக்காட்டி என்ன இவ்வளவுதோ அப்படி வாயில ஓட சொல்லுதா?
என்னவோ இருந்துட்டு போகிறாங்க. எல்லாம் ஒன்னே மிஞ்சினவளாக தான் இருப்பாளுங்க. அவ்வளோ நீ மட்டும் தான் ஓகே.
என்னைய இந்த பேச்செல்லாம் நீ
எதுக்கு நீ மூக்குத்தியை கலட்டுற? பேச பேச மூக்குத்தி எதுக்கு நீ கலட்டுற? எதுக்கு நீ மூக்குத்தியை கலட்டுற?
இந்த ஒரு பவுன் மூக்குத்திய கழட்டி
ஆறு பாக்குறியா இப்ப என்ன அதப்பு தெரிஞ்சு போய் பார்த்துக்காம உனக்கு தான்.
ஏய் யாருக்கு என்ன உனக்கு வந்து நாயை கூப்பிட்டு உன் பொறணி முடிஞ்சது என்ன ஏன்டி நீ இந்த பாடுபடுத்துவ?
என்ன ஏன்டி அவன் வீட்டுல அரைப்படி போட்டு ஆக்குறா, ஒரு படி ஆட்டு போட்டு ஆக்குறா, எங்களை கூப்பிடுறான். ஏன் நீங்க நீ எதுக்கு கேட்குற எங்களை?
எதுக்குன்னு கேட்பா அப்படியே. அவ காசை போட்டு அவ ஆக்கி போறா செலக்ட் நாங்க வந்தோம். அவளே ஒருத்தர் சோறு போட மாட்டா, எச்சக்கை கூட காக்காவை போட மாட்டான்னு சொல்லிவிட்டு ஏன் வந்தேன்னு கேட்கறேன். உன் வீட்டுக்கு வந்தோமா?
ஓ
வா வா பேசுறா பாரு பேச்சு.
சிரிச்சுட்டா.
உன் வீட்டுக்கு வந்தா தான் நீ கேட்கணும். அவ வீட்டுக்கு நாங்க வந்தோம், ஏன் வந்தேன்னு கேட்கற.
ஏன் இத்தனை தடவை அதுக்கு அவளை கூட்டிட்டு வந்து என் மயத்தை புடிச்ச அடிக்கடி
கேவலம் கிட்ட போய் பேசக்கூடாது. இந்த படிவாசம் மிதிச்சு சோறாக்கி வச்சியா கறியாக்கி என்னவோ செஞ்சுட்டு போறா. அவ கறி ஆக்க மாட்டாங்கிறா, கோழி எடுக்க மாட்டாங்கிறா, மீன் எடுக்க மாட்டாங்கிறா. என்ன போயிட்டு இப்ப உப்பு காரத்துல வந்துட்டான். செலக்கிலையே இங்க வா.
ஓ
இப்ப கேட்கறா இல்லையா, அவ நல்ல நாள் பெரிய நாள் கூட ஒரு கறி எடுக்க மாட்டா, மீன் எடுக்க மாட்டா, ஒண்ணு எடுக்க மாட்டா.
நானு
அவ வீட்டுக்கு ஏன் வந்தேன்னு கேட்கறேன்.
அந்த வாசமே மூந்து பார்த்ததே இல்லை.
அப்படின்னு அதுக்கு நான் சொன்னேன், அவ கஞ்சோ கூழோ என்னவோ கொடுக்குறா, நாங்கள் கரைச்சி கூட குடிச்சிட்டு போறோம். உனக்கு என்னடின்னு கேட்குறேன். இவ வீட்டுக்கு நீ வரலாமா? ஒரு காக்கா கூட எச்சக்கல் ஓட்ட மாட்டாங்கிறான்னா
பாத்துக்க. ஏண்டி
நான்
என்ன எப்படி
காலையிலே என்ன
கேட்டனா?
எப்படிங்கிறவ
சாட பேசுறதுக்கு கிட்ட சேர் போட்டு உட்காந்துருக்கிறீங்க?
மானம் கட்டவளே.
அவகிட்ட நமக்கு என்ன பேச்சு?
ஆடி மதிக்கட்டவனே.
நீ உள்ள வா, நீ உள்ள வா. அவகிட்ட நமக்கு என்ன பேச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ,
வச்சு எத்தனை நாள் தின்றுப்பாளுங்க, புடிச்சிருப்பாளுங்க.
அச்சோ அச்சோ.
என்னடி கேட்கறேன் நானு.
நல்லா இருப்பீங்களா நீங்க? என்னை எப்பவுமே என்னை ரோட்ல போறவளை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு நாயின்னு சொல்லி இந்த முட்டை தாங்க எனக்கு மிச்சம்.
அன்னாட இவளுக்கு வாசல் என்ன கறி கழுவிட்டு இருக்காங்க நான் கேட்கறேன் நானு. இப்ப கூட என்னதான் வச்சு மூந்து பார்த்துட்டு இருக்கிறாளுங்க.
அதான் எப்படி ஒரு நெஞ்சில ஈர என்ன கேட்டது?
எப்படி இப்ப ஈரமெல்லாம் பேசுறாளுங்க பாரு. எத்தனை நாள் மீன் குழம்பு வச்சிருப்பேன், எத்தனை நாள் எல்லாம் வணக்கிருப்பேன்.
நான் சொன்னேங்க,
ஈரெல்லாம் நீ நம்ப மாட்டடி.
நிறுத்துங்கடி.
அந்த மாதிரி ஈரல் நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன்.
நான் சொல்ற கேள்வி செல்லக்கிலேயே அது செய்தியா செய்ய மாட்டேன், எங்களுக்கு தெரியும்.
உன் மனசுக்கு என் வீட்டுக்கு வந்து
ஒரு விஷயத்துக்கு கேளு. இப்ப அவ சொன்னதெல்லாம் நாங்க சொன்னோம்னு வச்சுக்க, ஒரு லிட்டர் எண்ணெய கடையில சுத்தமான எண்ணெயை வாங்கிட்டு வந்து வடக்கு போட்டு காய்ச்சி தூக்கி மூஞ்சில ஊத்தி போடுவேன்.
அப்படி சாட பேசிருக்கிறாளுங்க என்ன
அப்புறம் வேணாம்
மானத்தை கெடுத்து போடுவேன் ரெண்டு பேத்துக்கும்.
வேணும்.
அதனால கெஸ்ட் தான் கிடக்குது.
யார ஏண்டி வீட்டுக்கு வந்து
ஆமா, இந்த முட்டையை திங்கறதுக்கு நான் வந்த மாதிரியும். ஏண்டி ஊரு நாயத்துக்கு நீ அலையிற, ஊட்டு ஊட்டு நாயத்துக்கு நீ அலையிற, முணுக்கு முணுக்குன்னு 300 வீட்டுக்கு தீ வைப்ப நீ,
கடவுளே,
நானு ஆமா, அது உலகத்துக்கே தெரியும்.
தீய வச்சு கொடுத்து தீய வைக்கிறவ நீ. நான் சிவனேன்னு இந்த பக்கம் போனேன். என்னைய கூப்பிட்டு நாயத்தை சொல்லிவிட்டு இந்த வாசப்படியில இப்படி ஏறி நின்னு இந்த வீட்டுக்கு என்னடி அந்த சாம்பார் உனக்கு அங்க கிடைக்காதா?
அதனாலதான் அந்த சாம்பார் நாங்க மோந்து பார்க்கல, அந்த முட்டையை நாங்க வாயில போடல. தட்டப்பாரு உள்ளாங்க எனக்கு தட்டை வச்சுட்டு எச்ச ஒழுவ ஒழுவ எச்ச ஒழுவ ஒழுவ ஏன் தின்னுட்டு கூட பேசு, அது தின்னுட்டு கூட பேசு.
உள்ளேயே போகல, எத்தனை ஐட்டம் சொல்லிட்டேன். யாரு இல்ல நீ தான் திட்டுற.
வேணாம், எனக்கு வேணாம்.
ஏன் மூஞ்ச பார்த்து பேசு, முட்டைய பார்த்து பேசி
என்னத்துக்கு அது என்னவோ தின்னுட்டு போகுது, கிடைக்காத பொருளா கிடைக்காம கிடக்குது, ஆறு வீங்கி கிடக்குறா.
என்ன சொல்ற?
அது ஒண்ணு வேணாம், நீ சாப்பிடு.
அடி ஒரு வாய்
வேணாம், அதை போய் வாண்ட வயிற்று கேவலம் எனக்கு.
அப்படியே இங்க வா ஒரு நிமிஷம்.
எப்படி பேசுறது, எப்படி இருக்கிறீங்க உங்களெல்லாம்?
என்னமோ நான்
எனக்கு வேணாம். அப்படியே நல்ல வாசத்துக்கு பிறந்தவன் நான்லாம்.
மத்தளத்துக்கு ஒரு பக்கம் அடினா எனக்கு ரெண்டு பக்கமும் அடி.
அரிசி 2 கிளாஸ் போதும்.
உரலுக்கு ஒரு பக்கம் இல்லைன்னா மத்தவத்துக்கு ரெண்டு பக்கம் பாக்கு சோறா இருக்கும்.
கேட்டுக்கோ, வந்திருக்கிறது 13 பேரு.
எனக்கு உங்களை பார்த்த விட தனிமா இருந்துடி.
ரெண்டே ரெண்டு கிளாஸ் அரிசியை போட்டு ஆக்க போறாளுங்க.
தனியா இருந்தா நிம்மதியா செஞ்சு நிம்மதியா தின்றுருப்பேன். இப்ப
ரொம்ப இப்ப வந்தா எனக்கு
இங்க பாரு.
அதுதான் மிச்சம்.
மிச்சம் ஓடுதான் எனக்கு மிச்சம். நாகரிகமாலா போடு இந்த குப்பையில. அப்பதான் 25 கிலோ சோறு போட்டு அரிசி போட்டு உனக்கு வடிப்பேன்.
இதையும் சேர்த்து பொரியல் பண்ணியிருந்தா கொஞ்சம் டேஸ்டா இருந்திருக்கும்.
உங்க அம்மா அப்படித்தான் வணக்கி தின்றுருப்பாங்க.
ஏ மாலா, மாலா, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் திறந்தீங்கன்னா
மம்மி.
ஒண்ணுமே இருக்காது.
பெருங்காயம் வச்சிருப்பேன், எடுத்துட்டு வாப்போம்.
ஒண்ணுமே இருக்காது. அந்த மாறாப்பு செல்லக்கிளி மாறாப்பு வந்து இப்போ நல்லா போட சொல்லு. குறவலைக்கு போட்டிருக்கலாம். அங்க தேவையா? எதுக்கு தேவையா அதுக்கு போடணும். ஆமா, நைட்டுக்கு 7:30 மீட்டர்.
ஒரு வீட்ல வெந்தயம், ஒரு வீட்ல பெருங்காயத்தூள், இது இவ வீட்ல சமையல்.
இங்க பாரு. என் வீட்லயே பத்த வச்சிருப்பாளாட்டுக்கு.
அதான் பத்த வச்சு விட்டா விட்டுருப்பாங்க.
ஏண்டி என்னை இம்மா கழுவி விட்டு என் வீட்டுல பெருங்காயத்தூள் கேக்குறியே, என்ன என்ன அதெல்லாம்?
ஏன்டி என் வீட்டுல இருந்து அத்தனை எடுத்து எடுத்து போட்டுட்டு நேத்து வெந்தயம் கூடு, சீரகம் கூடு, அத்தனை கூடு, இத்தனை கூடுன்னு வாங்கிட்டு ஒரு கேவலத்தினோண்டு பெருங்காயத்தூளுக்கு நான் போறாம போயிட்டேனா காலையிலே வண்டி கட்டி நிக்கிறீங்க.
அதனாலதான் அதனாலதான் நான் வீட்டுல அடுப்பு பத்த
நீ பத்த வைக்காத வருஷம் 360 நாளும் இதே நான் தான்.
ஆமா, இந்த டப்பாவை எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 மாசம் வச்சிருப்பா. டேட்டே எக்ஸ்பைரி ஆயிருச்சு.
என்ன பேசுறவங்களெல்லாம் அந்த சாமி பார்ப்போம்.
ஆமா, நாங்க பேய தானே கும்பிடுறோம், பேய் பாக்கறதுக்கு. என்னடி பேச்சு பேசுறா?
என்னவோ உங்களுக்குள்ள பேசிக்கிறீ. நாங்க கிடக்கிற ஜேவலம் இன்னைக்கு வந்து நாளைக்கு
நீ வந்திருக்கிற இன்னைக்கு வேலை வந்து அமோகமா தான் இருக்கும்.
புரியல.
ஏன்னா நல்லவளாச்சா நீ, நல்லகுடி நாச்சியாச்சா, நீ போராட போற சந்தோஷமாவே தான் இருக்கும்.
ஆ. ஓ, ஓ. அப்ப சரஸ்வதி அவ லட்சுமி, இவ
ஒரு போட்டு வை.
லட்சுமி நான் இல்லடி, உன் சம்மந்தி.
அது பேரு லட்சுமி, சரஸ்வதி, அப்புறம் இன்னொரு சாமி பேரு என்னடி?
ஆ.
கலைவாணியா?
கலைமகள், கலைமகள், திருமகள், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி.
நீங்க எல்லாரும் நீங்க இப்ப ஊடையில நான் பூந்ததுனால உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமா.
இல்லாட்டி தினம் 10 படி போட்டு அடிச்சு பார்த்தா உங்களுக்கு அப்படியே கை சோற வாய் சோற ஆக்கி போட்டவங்களுக்கு.
ஆக்கி போடாத, ஆக்கி போடாத வீட்டுக்கு எதுக்குடி வர?
வேகே பாரு.
ஏண்டி, என் வீட்டுல குழம்பு வச்சா ஊமுக்கு ஏண்டி தொலைக்குது?
அப்படியா?
நாகரிகமாலா என்னைக்கு இது சோறாக்கி குழம்பு வச்சு இந்த ரசம் வச்சு நான் என்னைக்கு திங்க?
செல்லக்கிளியே, வேண்டாம். நான் சொல்றது கேளு. இம்புட்டு வேலை இம்புட்டு வேலை இருந்தாலும்
ஐயோ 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 ஐயோ, வேண்டவே வேண்டான்னு இந்த தட்டுல இருக்கிற முட்டையை தின்னு விட்டாளுங்களே.
ஆமா, இந்த வேலையை கூட அப்புறம் பார்த்துக்கலாம். நமக்கு மெயினான வேலையை அம்மா காரியம் கூட சொல்லியிருக்கிறான். தட்டு வருஷம் வைக்கணும், 51 தட்டுன்ட்டான். எல்லா வேலையும் போய் பாருங்கன்ட்டான்.
51 தட்டு. ஆமா.
காலையில நீ என்ன வேணா நினைச்சுக்க, புடிச்சு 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 புடிச்சுன்னு கண்ணை தூங்கவே இல்லையே.
விடிய விடிய நேத்து நைட்டு கட்டியிருந்த சீலையோட படுத்து எழுந்திரிச்சு அப்படியே வந்துட்டேன்.
அட்டுன கண்ணு பொட்டுன்னு மூடல. இதெல்லாம் நீ கேவலப்படுத்தக்கூடாது. இது உன்னை கேட்டாங்களா?
சொல்லணும்.
சொல்லணும், நல்லா சொல்லணும். ஆமா, நீ கூட
ஏண்டி, எங்க ஜாதகத்தையே.